தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம் போன்ற அனைத்து மொழிகளிலும் நடித்து வந்த மீனா 2009ஆம் ஆண்டு vidhyasagar ஐ திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு nainika என்ற மகளும் உள்ளார். நுரையீரல் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த vidhyasagar கடந்த 2022ஆம் ஆண்டு காலமானார். கணவரை இழந்த துக்கத்தில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வரும் மீனா சமீப காலமாக நடிப்பிலும் கவனம் செலுத்தி வருகிறார். சமீபத்தில் பேட்டி ஒன்றில் கலந்து கொண்ட மீனாவிடம் இரண்டாம் திருமணம் பற்றி கேள்வி கேட்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த மீனா, கணவர் இறந்து 1.5 ஆண்டுகள் ஆகும் நிலையில் அவரது மறைவை என்னால் ஈடு செய்ய முடியவில்லை. ஒரு ஹீரோயின் தனியாக இருந்தாலே பல வதந்திகள் தொடர்ந்து வரும். அந்த மாதிரியான வதந்திகள் என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் பாதித்தது. தற்பொழுது வரை மறுமணம் குறித்து யோசிக்கவில்லை. எனக்கு மகள் இருக்கும் சூழலில் மறுமணம் என்பது அவரையும் சார்ந்ததுதான் என்று மீனா கூறியுள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப்